வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்தடுத்து சோகமான செய்திகளாக வெளிவந்துட்டு இருக்கு. கேரளா மாநிலம் வயநாடுல நிலச்சரிவு காரணமாக இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் பல பேரை வந்து காணோம். நம்ம ராணுவ வீரர்கள் டே அண்ட் நைட்டாக மீட்பு பணியில களமிறங்கி கடுமையான எஃபர்ட்டை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ராணுவ வீரர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சல்யூட்டை வந்து முன்வைக்கலாம். இந்த மீட்பு பணிக்காக டெம்பரவரியா பாலம் அமைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் அப்படிங்கிற அந்த ஃபுட்டேஜ்லாம் வந்து பார்க்கும்போது பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இந்திய ஆர்மியை நினைச்சு ரொம்ப ஒரு பெருமையா இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு சல்யூட்டை நம்ம எல்லாருமே முன்வைக்கணும். இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் நமக்கு பக்கபலமாக நம்ம இந்திய ராணுவம் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இப்போ கேரளால வயநாடுல நிலச்சரிவா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசத்துல சிம்லா இருக்குல்ல, அங்கே மேக வெடிப்பு. மேக வெடிப்புனா என்ன? திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஒரு மழை, டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை டக்குன்னு பெஞ்சு தள்ளுறது தான் அந்த மேக வெடிப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி ஹிமாச்சலில் சிம்லால மேக வெடிப்பு காரணமாக அங்கே பியாஸ் நதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பியாஸ் நதியில வந்து கடுமையான வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. முப்பத்தி ஆறு பேரை வந்து காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. ரெண்டு பேர் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியையும் பார்க்குறோம். இது ஹிமாச்சல் பிரதேசமா. உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்லையும் மேக வெடிப்பு காரணமாக கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. ஸோ இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை காரணமாக மிக கடுமையான பாதிப்புகளை நம்ம நாடு வந்து ஃபேஸ் பண்ணிக்கிருக்கு அப்படிங்கிறத சொல்லி தான் ஆகணும். இது முதல் டாபிக். பாதிக்கப்பட்டவர்கள் இதிலிருந்து விரைவாக மீளணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கலாம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காரு? ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் இன்னொரு சென்ட்ரல் மினிஸ்டருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன டிமாண்டை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, removal of eighteen percentage G S T on life medical insurance premiums அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கடிதம் எழுதியிருக்காரு. இந்த ஹெல்த் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி விதிக்கப்படுதுல, அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதி அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. வேல்யூவான ரொம்ப முக்கியமான ஒரு கடிதமாக நான் பார்க்குறேன். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழக அரசாங்கம் பொங்கல் அப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த இலவச வேட்டி சேலை வந்து கொடுப்பாங்க பாத்தீங்களா. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா எதுக்காக இலவசம் கொடுக்கப்படுது அப்படின்னு சில கேள்வி வரும். ஆனா கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா இந்த இலவச வேட்டி சேலையை வந்து யாரு வந்து தயாரிப்பா? நெசவாளர்கள், விசைத்தறி தொழிலாளர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து தயாரிப்பாங்க. அப்ப இது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இலவச வேட்டி சேலையை வந்து கவர்மெண்ட் கொடுக்குதுன்னா அதன் மூலமாக அதை வந்து தயாரிக்கிறதுல விசைத்தறி தொழிலாளர்கள் வந்து இன்வால்வ் இன்வால்வ் ஆவாங்க. அதனால பல லட்சம் ஃபேமிலிக்கு வேலை வாய்ப்பு வந்து உருவாகும், அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரும். ஓகே, இது மாதிரியான விஷயம் கூட பரவாயில்ல. இப்போ வந்து பொங்கலுக்கு கரும்பு வந்து கொடுக்கப்படுது பார்த்தீங்களா, ஒவ்வொரு காடுக்கும் ஒரு கரும்பு வந்து கொடுக்குறாங்களே, இந்த கரும்பை யார்கிட்ட இருந்து வாங்குவாங்க? நம்ம விவசாயிகள்ட்ட இருந்து வாங்குவாங்க. அப்போ விவசாயிகளுக்கு அதன் மூலமாக பலன். இது கூட வந்து பரவாயில்ல. இதை வந்து ஒரு வகையில் அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் அக்செப்ட் பண்ண முடியாதது என்ன தெரியுமா? பணமாக கையில் கொடுக்கறது. மாதம் ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பணமாக கையில் கொடுக்கறதுனால பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஓகே, அதனால வந்து எக்கானமிக்கு எந்த ஒரு வகையிலையும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்கிறேன். சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்த இலவச வேட்டி சேலை இருக்குல்ல, எப்போதுமே எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்தில் இது வந்து தொடங்கப்பட்டுச்சு. எதுக்காக? விசைத்தறி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து பெருக்குவதற்காக எம்ஜிஆர் அவர்கள் இதை வந்து கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து திமுக ஆட்சிக்கு வர வரைக்கும் அது வந்து ப்ராப்பராக தான் இருந்துச்சு. என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் ஜூன் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழக அரசாங்கம் சார்பாக நூல் கொள்முதல் பணிகள் வந்து தொடங்கப்பட்டு ஜனவரி பொங்கலுக்கு முன்பாக இந்த இலவச வேட்டி சேலையெல்லாம் தயாரிக்கப்பட்டு மக்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் வந்து பண்ணப்படும். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூணு வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் இந்த நூல் கொள்முதல் செய்யக்கூடிய பணிகள் தொடங்கப்படுறதே கிடையாது. போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி நூலை கொள்முதல் செய்யக்கூடிய பணிகள் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அதற்கான ஒப்பந்த அரசாணை வந்து வெளியிடப்பட்டுச்சு. எப்போ? ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் வெளியாக வேண்டியது ஜூலை பதிமூணாம் தேதி வெளியானுச்சு. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வந்துருச்சு. இப்போ வரைக்கும் நூல் கொள்முதலுக்கான அந்த ஒப்பந்த அரசாணை வெளியிடப்படவே இல்லை அப்படின்னு annamalai கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே இந்த இலவச வேட்டி சேலை திட்டத்தில் திமுக ஆட்சியில் நிறைய முறைகேடுகள் வந்து நடக்குது, நிறைய கமிஷன்லாம் வந்து வாங்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச ஒழிப்புத்துறைகிட்ட கூட வந்து புகார் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூல் கொள்முதல் செய்யக்கூடிய பணிகள் வந்து தாமதப்படுத்தப்படுது. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா தாமதப்படுத்தி கடைசி நேரத்தில் மக்களுக்கு வந்து அந்த இலவச வேட்டி சேலை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியார்கிட்ட போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணுறாங்களோ திமுக கவர்மெண்ட்டு. தனியாருக்கு போனால் கமிஷன், அவங்க கிட்ட இருந்து கமிஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட் வரைக்கும் டிலே பண்ணிட்டு அதை தனியார் அமைப்பு கிட்ட கொடுக்க வந்து முயற்சி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற டவுட் வருது அப்படின்னு annamalai அடுக்கடுக்காக கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு. ஸோ இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.